வணக்கம். CashoPOS software solutions E R P version four point five. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெஸ்டாரண்ட் செட்டப் எப்படி பண்ணுறது, ரெஸ்டாரண்ட்கான ஐட்டம்ஸ் எப்படி கிரியேட் பண்ண போகிறது, அதுக்கப்புறம் சேல்ஸ்மேன் டேபிள்ஸ் இதெல்லாம் எப்படி கிரியேட் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் இன்வாய்ஸ் எப்படி கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அந்த இன்வாய்ஸ் கிரியேட் பண்ணதுக்கப்புறம் கலெக்ஷன்ஸ், கேஷ் கவுண்டரில் கேஷ் கலெக்ஷன்ஸ் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி கவர் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க பார்க்கலாம். Open CashoPOS software solutions. Okay, default company X Y Z company. So இதோட user name password எல்லாமே வந்து இந்த user manual E R P version four point five four point ஃபைவோட E R P மேனுவலில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து நான் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இன்ஸ்டால் பண்ணுறது எப்படி, அதுக்கப்புறம் அட்மினிஸ்ட்ரேட்டர் பாஸ்வேர்டு என்ன, யூ கம்பெனியோட user name password என்ன, என்னென்ன இது Learning Videos என்னென்னலாம் போட்டிருக்கிறோம். ஸோ எல்லாமே இதில் இருக்குது. So one by one by ஒன்னாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். Learning videos, how to install, master and item creations, purchase and sales creation, credit purchase, cash purchase, product overview, product install part two போட்டிருக்கிறோம். எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸை நீங்கள் சேல் பண்ணிங்கன்னா அதுக்கு வாரண்டி பில் எப்படி கிரியேட் பண்ணுறது. ஸோ இப்படி எல்லாமே இதில் வந்து இருக்குது. ஸோ இந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃபைல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட லிங்க்கை வந்து நான் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் இப்போது ஸோ இந்த இதுபடி என்னோட கம்பெனியை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். கம்பெனியோட எக்ஸ்ஒய்இசட் கம்பெனி பாஸ்வேர்டு வந்து இந்த எக்ஸ்ஒய்இசட்டுங்கிறது. ஸோ இதில் கான்டாக்ட் கேசோபிஓஎஸோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ். ஸோ அதில் வந்து Software Download Link, இது வந்து டைரக்ட் கூகுள் டிரைவோட டவுன்லோட் லிங்க்கு. ஸோ இது எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான வீடியோஸை பார்த்துட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ப்ராடக்டை யூஸ் பண்ணிக்கோங்க. CashoPOS ரெஸ்டாரண்ட் வந்து நான் பை டிஃபால்ட்டாக வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இது கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன் already company. By default screen எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ வந்து party and user and party creation வரேன். ஸோ இதில் வந்து டேபிள் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். எஸ் ஜீரோ ஒன்னுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ் ஜீரோ ஒன் இது வந்து ஃபஸ்ட்டு டென் கேரக்டர்ஸ் வந்து மொபைல் நம்பர். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த எம்ப்ளாயி, அதுக்கப்புறம் ஸோ அதோட டேபிள் நேம். ஸோ இது வந்து இதில் வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது காண்பிக்கிறதுக்காக நான் வந்து ஒரு இருபது டேபிள்ஸ் வந்து நான் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த இருபது டேபிள்ஸ் வந்து நான் எப்படி கிரியேட் பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இப்போ எஸ் ஜீரோ ஒன்னுங்கிறது வந்து சப்ளையர் சப்ளையர் நம்பர் ஆறு, ஓகேங்களா. டி டுவெண்ட்டிங்கிறது வந்து டேபிள் நம்பர் டுவெண்ட்டி. ஸோ இதில் வந்து ஏர் நியூ கொடுத்துட்டு நான் சப்ளையர் செவன் ஒன்று கிரியேட் பண்ணுறேன். டேபிள் நம்பர் வந்து டுவெண்ட்டி ஒன். ஸோ இதில் வந்து மொபைல் நம்பர் வந்து ஒரு டம்மி நம்பர் தான் கொடுக்குறேன். இதுக்கு டம்மி நம்பர் போதுமானது. வந்து நார்மல் பே செட்டப்ஸ் லெவல் செலக்ட் இதில் ஒரு இம்பேக்ட் செட்டில்மெண்ட் டேட் டூன்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது வந்து எம்ப்ளாயி, நீங்கள் வந்து பர்ச்சேஸு சேல்ஸு போட்டு இந்த மூணும் செலக்ட் பண்ணாதீங்க. ஸோ இது வந்து எம்ப்ளாயி அவர் சப்ளையர் நே சப்ளையரை நம்ம கிரியேட் பண்ண போகிறது. சப்ளையர் சப்ளையருக்கான டேபிள் நம்ம வந்து இங்கே அலாட் பண்ணுறோம். ஸோ இது வந்து எம்ப்ளாயின்னு வச்சுட்டு சேவ் அடிச்சிடுங்க. Enter valid state code. State code வந்து கண்டிப்பாக கேட்கும். ஸோ இது வந்து தேர்ட்டி த்ரீ கொடுத்துருங்க. தேர்ட்டி த்ரீங்கிறது தமிழ்நாடு. சேவ் கொடுத்துட்டீங்கன்னா சேவ் ஆகிடும். இப்போ நான் வந்து ஒரு டேபிள் க்ரியேட் பண்ணிட்டேன். நம்மளுக்கு பார்க்கணுன்னா ஜஸ்ட் வந்து இதை கிளியர் பண்ணிட்டு அல்லது ஸ்பேஸ் கொடுத்தீங்கனாலும் இங்கே வந்துடும். ஸோ டி டுவெண்ட்டி ஒன் வந்து நான் க்ரியேட் பண்ணினது. இப்போ T twenty one T twenty one நான் க்ரியேட் பண்ணிட்டேன். இப்போ T twenty five sorry twenty two வந்து நான் க்ரியேட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல கர்சரை டபுள் கிளிக் அடிச்சுட்டு டூப்ளிகேட் க்ரியேட் பண்ணுறீங்களான்னு கேட்கும். டபுள் கிளிக் அடிச்சிங்கன்னா எஸ் கொடுத்துட்டு ஸோ இதில் வந்து இந்த எஸ் ஜீரோ செவன்கிற சப்ளையருக்கு இருபத்தி ரெண்டு டேபிள் நம்பர். ஸோ அதையும் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இது வந்து யூனிக்காக இருக்கணுங்கிறதுக்காக ஒன்றா வந்து இன்க்ரிமெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படியே வந்து சேவ் அடிச்சுட்டு சேவ் சேவ் அடிச்சா சேவ் ரெக்கார்ட் சேவ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ சேவ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி டேபிள் அண்டு சப்ளையர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ அது எங்கே க்ரியேட் பண்ணணும்னா டவுன் ஏரோவில் யூசர் அண்ட் பார்ட்டி கிரியேஷன் இந்த இடத்துல சப்ளையர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் come to item master. Item மாஸ்டரில் வந்தீங்கன்னா ஐட்டம் மாஸ்டரில் வந்து நான் எவ்வளோ ஐட்டம் போட்டிருக்கேன், ஒரு நைன்டி டூ ஐட்டம்ஸ் வந்து நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா எனக்கு வந்து முன்னரே சொன்ன இமெயிலில் வந்து எனக்கு மெயில் பண்ணுங்கள். ஸோ இந்த ஐட்டம் டீட்டெயில் அனுப்பிச்சி வச்சிடுறேன். இதைவே நீங்கள் உங்களோட சாஃப்ட்வேரில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வித்தின் வித்தின் செகண்ட்ஸில் நீங்கள் பில் போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த டீட்டெயில் இருந்தால். ஸோ இல்லைன்னா ஐட்டம் டீட்டெயில் வந்து நீங்கள் என்டர் பண்ண வேண்டியிருக்கும். ஐட்டம் டீட்டெயிலும் ஒன்றும் பெருசாக இல்லை, ஒரு தொண்ணூறு ஐட்டம்ங்கிற ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த ஐட்டம் டி எப்படி கிரியேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து அந்த யூசர் மேனுவலில் ஐட்டம் கிரியேஷனுக்கான வீடியோஸ் பார்த்துருங்க. இல்லைன்னா நம்மளோட அட்டு கேசோ பி POS அப்படின்னு வந்து யூடியூப்பில் டைப் பண்ணிங்கன்னா சேனல் வரும். ஸோ அதில் போய் பிளேலிஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்துடலாம். இந்த இந்த ஐட்டம் கிரியேஷன் வந்து தமிழ், ஆங்கிலம் இரண்டு மொழியில் நான் பயன்படுத்தி இருக்கிறேன். இந்த இரண்டு மொழியில் வந்து பயன்படுத்தலாம். அல்லது எனக்கு வந்து த ஆங்கிலம் மட்டுமே போதுமானது, எனக்கு வந்து ஆங்கிலத்தில் மட்டும்தான் வேணும், கஸ்டமர்ஸ் வந்து பெரும்பாலும் வந்து தமிழ் விரும்புறது இல்லை, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறவங்க தமிழில் பெரும்பாலும் விரு விரும்புறது இல்லை. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஏரோ இருக்கு இல்லைங்களா, ரைட் ஏரோ கிளிக் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் கேட்கும். அந்த ஐட்டம் நேமையே வந்து ரீஜனல் லாங்குவேஜ்லேயே அப்டேட் பண்ணுறதா அப்படின்னு கேட்கும். எஸ் கொடுத்தீங்கன்னா இந்த ஐட்டம் ரைட் சைடில் இருக்கிற ஐட்டம் ரைட் சைடில் இருக்கிற ரீஜனல் நேம் எல்லாம் மாறி லெஃப்ட் சைடில் இருக்கிற அதை வந்து அப்டேட் ஆகிடும். ஸோ இதை வந்து ரொம்ப சிம்பிளாகவும் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஐட்டம் க்ரியேட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ஐட்டம் க்ரியேட் பண்ணதுக்கு பிற்பாடு நேராக வந்து சேல்ஸுக்கு வாங்க. சேல்ஸுக்கு வந்துட்டு சேல்ஸ் வந்து இந்த சேல்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சீட் ஓப்பன் ஆகும், சேல்ஸ் சீட் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி இன்னொரு டைமும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு சேல்ஸ் ஓப்பன் ஆகும். ஸோ இப்படி ரெண்டு சைமில்டேனியஸாக ரெண்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் லெஃப்ட் ரைட் மாறி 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 யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஷார்ட்கட் கீ வந்து கண்ட்ரோல் டேப் கண்ட்ரோல் டேப் கொடுத்தீங்கன்னா மாறி மாறி ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து நான் ஒரு ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சேல் பில் வந்து நான் போட்டு காட்டுறேன். டேபிள் நம்பர் டி டுவெண்ட்டி ஒன் டேபிள்னு டி டுவெண்ட்டி வந்து நியூ கொடுத்துட்டு ஆரம்பிங்க. நியூ கொடுத்தீங்கன்னா நேராக நியூ கொடுத்தீங்கன்னா நேராக அங்கே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்பர் ஒன் வந்து ஐட்டம் நேம் வந்து இட்லி வந்து குவான்டிட்டி என்டர் பண்ணுறேன். ஃபைவ் செட்ஸ் ஃபைவ் செட்ஸ் ஒரு செட்டு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஸோ இப்போ வந்து டென் ஃபிஃப்டீன். ஸோ அதே மாதிரி நீங்கள் கோடு தெரிஞ்சால் கோடை டைப் பண்ணலாம். இல்லை வந்து எனக்கு வந்து ஐட்டம் நேம் தான் தெரியும் அப்படின்னு சொன்னால் ஐட்டம் நேமை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். எக் ரைஸு, வெஜ் ரைஸ். இந்த மேலே இருக்கிற மெ மெனுவை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து page up page down select பண்ணிங்கன்னா பேஜ் அப் பேஜ் டவுன் கொடுத்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் இப்போ வந்து சிக்கன் சிக்கன் ரைஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். Chicken rice ninety rupees thousand four twenty five rupees bill பண்ணுறேன். எஃப் டென் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் பில் சேவ் ஆகிடும். ஸோ இந்த எஃப் டென் கொடுத்தீங்கன்னா பில் சேவ் மட்டும்தான் ஆகும், பிரிண்ட் வராது. எஃப் லெவன் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் சேவ் அண்ட் பிரிண்ட். ஸோ உங்களுக்கு வந்து சேவும் ஆகிட்டு பில் வந்து பிரிண்ட்டும் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பிரிண்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு பில் பிரிண்ட் பிரிண்ட் ஆனதுக்கு பிற்பாடு.